வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் போராட்டங்கள். நீ ஒரு விஷயம் செய்தால் அது உன்னுடைய பெயர் வராது, மற்றவர்களுடைய பெயர்தான் வரும். அப்பொழுதுதான் நீ நினைப்பாய், நான் ஒரு வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு பெயர் கிடைக்கவே இல்லை, யாருக்கோ ஒருவனுக்கு பெயர் கிடைக்கிறது, நான் செய்யும் வேலைக்கெல்லாம் அவன் பெயர் எடுத்துக்கொண்டு இருக்கிறான், என்னத்தான் நடக்கிறது என்பது உனக்கு தோன்றுகிறது. என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தோன்றுகிறது அல்லவா, நான் வேலை செய்கிறேன், மற்றவன் பெயர் எடுக்கிறான் என்று. அப்பொழுது எனக்கு தோன்றாதா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய பெயரை உனக்கு நான் வாங்கித்தர வேண்டும் என்று நினைப்பேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கான பெயர் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ எது செய்தாலும் அதை மற்றவன் என்ன செய்கிறான் என்று நினைக்கிறாய், அவன் பெயரை வாங்கிக் கொள்கிறான் என்று நினைக்கிறாய், உன்னுடைய பெயர் அங்கு அடிபட்டு விடுகிறது என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் வேலைக்கு உன்னுடைய பெயர்களானது கிடைக்கும். சில நேரத்தில் நீ கூட்டத்தில் நின்று செய்கிறாய், அதாவது கூட்டமாக நின்று நீ எவ்வளவுதான் உழைத்தாலும் அங்கு பெயர் கிடைப்பது, இதில் யாரோ ஒருவன் செய்தான், இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் தான் இந்த வேலையை செய்தார்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதுவே நீ தனித்துவமாக தனியாக நின்று ஒரு வேலையை செய்யும் பொழுது அங்குதான் உனக்கு பெயர்கள் கிடைக்கிறது. அதனால் தான் சொல்வேன், எப்பொழுதும் கூட்டணி போட்டு எந்த வேலையும் செய்யாதே. உன்னுடைய நண்பனோடு சேர்ந்து ஒரு வேலையை செய்வது, உன்னுடைய இரத்த உறவோடு உன் அண்ணன் தம்பி அக்கா தங்கையோடு இருந்து ஒரு வேலையை செய்வதெல்லாம் செய்யாதே. உனக்கென்று ஒரு திறமை இருக்கிறது, அது வெளியில் காட்ட வேண்டும் என்றால் நீதான் தனியாக நின்று போராடி ஜெயிக்க வேண்டும். காசு பணம் இல்லை என்பதற்காக கூட்டு தொழிலை போட்டு கூட்டாக நின்று செய்தால் செய்பவன், அதாவது உனக்கு எதிரில் இருப்பவன் பேசாமல் இருப்பான், நீ போராடுவாய். ஆனால் பெயர் முழுவதும் அவனுக்கு கிடைக்குமே தவிர உனக்கு கிடைக்காது. நான் பொதுவாக என்னுடைய பிள்ளை அனைவருக்குமே சொல்வது ஒரு விஷயம்தான். ஒரு விஷயத்தை செய்ய போகிறீர்கள் என்ற ஆசை வந்துவிட்டது என்றால் தனியாக நின்று போராடி செய்யுங்கள். மற்றவனோடு நின்று செய்தால் அது மற்றவனுக்கு பெயரை கொடுக்குமே தவிர உங்களுக்கு கொடுக்காது. நீங்கள் எப்பொழுதும் அது இந்த பே அந்த இடத்தில் உங்கள் பெயர் அடிபட்டு விடும். உன்னுடைய வாழ்க்கைப்படி நீ தனியாக நின்று ஒரு விஷயத்தை செய்தால் நீ நிச்சயமாக முன்னேறுவாய். நீ கூட்டணி போட்டுக்கொண்டு கூட்டமாக நின்று கொண்டு நான் இவர்களோடு தான் செய்ய போகிறேன் என்று செய்தால் நிச்சயமாக அந்த இடத்தில் உன்னுடைய பெயரானது வராது. செய் வேலையே செய்யாதவன் பெயரெல்லாம் வருமே தவிர போராடி கொண்டு இருக்கும் உன்னுடைய பெயரானது வராது. அதை நீ நன்றாக தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் கொடிகட்டி பறக்க வேண்டும். உன்னுடைய பெயரை சொன்னால் பத்து பேருக்கு அது தெரிய வேண்டும். உன்னுடைய தொழில் படி நீ நன்றாக வளர வேண்டும் என்று நினைத்தாய் நீ இப்பொழுது வேலை செய்து கொண்டு இருக்கிறாய் பார், கூட்டணியாக அது உனக்கு ஒத்து வராது. இல்லை நான் செய்வேன், ஆனால் ஏதோ பணம் கொடுத்தால் வாங்கி கொண்டு வந்து விடுவேன் என்றால் அது சரிப்பட்டு வரும்.
அப்படியே இல்லை என்னுடைய பெயரும் தெரிய வேண்டும், நானும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் கூட்டணி போட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறந்த விஷயமாகும். என்னுடைய கண்மணியே, அழகான பிள்ளை நீ, அறிவான பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்க்கைக்காக அந்த அறிவை பயன்படுத்து. வேறு யாரோ ஒருவனுக்காக உன்னுடைய அறிவுகளை பயன்படுத்தி தேவையே இல்லாத நஷ்டங்களை நீ சம்பாதிக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் இன்பமாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு முன்பு சில துன்பங்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய்? கூட்டமாக இருந்து செய்தால் நஷ்டம் யாரோ ஒருவனுக்கு வரும், அது சம பங்காக மாறிவிடும் என்று. ஆனால் அப்படி இருந்தால் உன்னுடைய பெயர் வராது. தனியாக நின்று போராடினால் அது நஷ்டமோ லாபமோ அது எல்லாம் உனக்குத்தான் வரும். உன்னுடைய வாழ்க்கைப்படி நீ தனியாக இருந்தால் உன்னுடைய பெயரானது நிலைக்கும், உன்னுடைய பெயரானது கடகடவென்று வளர ஆரம்பிக்கும். கூட்டணி போட்டு நண்பர்களோடு தான் செய்வேன், உறவுகளோடு தான் செய்வேன் என்றால் நீ வாழ்க்கையில் செய்வாய். அவர்கள் எல்லா விஷயத்தையும், அவர்கள் நல்ல விஷயத்தை எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். புரிகிறதா? இது நான் என்ன சொல்கிறேன் என்பது புரிகிறதா? உன்னுடைய பெயர் வெளியே வர வேண்டும், நீ செய்யும் வேலைக்கு உனக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்றால் தனியாக நீ வந்து வேலை செய்தால் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். கூட்டத்தோடு கூட்டமாக ஒரு பின் ஒருவனுடைய பின் நின்று நீ செய்யும் பொழுது எவன் முன் நிற்கிறானோ அவனுடைய பெயர்தான் அந்த இடத்தில் வரும். அதனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்களால் என்ன முடிகிறதோ அதை தனித்துவமாக உங்களுடைய முகத்தை காட்டி தாராளமாக செய்யுங்கள். அதை எல்லாம் விட்டுவிட்டு யாரோ ஒருவன் பின்னாடி போய் நின்று அவனுக்கு போய் நீங்கள் வே செய்து கொடுத்து கொண்டு இருந்தீர்கள் ஆனால் அவன்தான் செய்வதாக மாறிவிடும். நீங்கள் அந்த இடத்தில் எதுவுமே செய்யவில்லை என்பது ஆகிவிடும். புரிகிறதா? உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கிறேன். இப்பொழுது கூட உங்களுடைய வாழ்க்கைக்காகத்தான் இவ்வளவு தூரம் வந்து நான் பேசுகிறேன். வாராகி, நான் எப்பொழுதும் வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு பெயர் கிடைப்பது கிடையாது. வேலை செய்யாதவன் பெயர் எடுத்துக்கொண்டு போகிறான் என்றால் அவன் முகத்தை காட்டி எல்லாம் நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன் என்று தைரியமாக சொல்கிறான். செய்யாதவனே நான் தான் செய்தேன் என்று தைரியமாக நின்று மற்றவர்களுக்கு பேசும் பொழுது எல்லா விஷயத்தையும் செய்துவிட்டு எதற்காக எல்லார் பின்னாடி போய் நீ ஒளிகிறாய்? ஒளிய வேண்டிய அவசியமே இல்லையே. நீ தைரியமாக வெளியே வா. வெளியே வந்து உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து தனியாக நின்று போராடி வென்று வா. யாருக்கு பின்னும் போய் நிற்காதே. அப்படி நீ செய்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றியாளனாக ஆக முடியும். உன்னுடைய பெயரும் நாலு பேருக்கு தெரியும். முக்கியமாக சொன்னால் ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு கடை இருக்கிறது. அந்த கடையில் முதலாளியாக ஒருவன் இருப்பான். அவன் அதற்கு முன்பு உழைத்திருப்பான். அதற்கு பிறகு அவன் முதலாளியாக ஆகிவிடுவான். ஆனால் அங்கு சுற்றி சுற்றி ஒருவன் வருவான். அவன்தான் அந்த கடைக்கு மிக மிக உழைப்புகளை போடுவான். ஆனால் அந்த பெயர்கள் யாருக்கு வரும் என்றால் முதலாளிக்குத்தான். முதலாளி எப்பொழுதோ வருவார், எப்பொழுதோ போவார். ஆனால் அவருக்கு பெயர் கிடைக்குமா? வேறு ஒரு நபருக்குத்தான் பெயர் கிடைக்கும். புரிகிறதா? அதனால் தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் நீ தனித்துவமாக உன்னுடைய பெயர் தெரிய வேண்டும். நான் உழைக்கிறேன், நான் தான் அந்த செய்யும் விஷயத்திற்கு அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் கூட்டத்தில் நின்றால் உன்னுடைய திறமைகளானது இப்படித்தான் மூடிவிடும். தனியாக உன்னுடைய முகத்தை காட்டு, எல்லாம் வாழ்க்கையில் மாறும். நீ தைரியமான பிள்ளை, யார் பின்னும் போய் ஒளியாது. எல்லா விஷயத்தையும் செய்துவிட்டு எதற்காக எல்லோருடைய பின்னும் போய் ஒளிகிறாய்? நீதான் அனைத்திற்கும் எல்லாவற்றுக்கும் தைரியமாக நின்று செய்கிறாய். கடைசியில் யாராவது பார்த்தால் போய் ஒளிந்து நிற்கிறாய். இது எவ்வளவு பெரிய தவறு. தைரியமாக இரு. எல்லா விஷயத்திலும் உனக்கு ஒரு மாற்றத்தை தருவதற்காகத்தான் நான் இருக்கிறேன். உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து தருவதற்காகத்தான் நான் இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு அஞ்சி நிற்க வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். நம்புங்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நிம்மதியை தர வேண்டுமோ நான் தருகிறேன். நீங்கள் போராடும் அனைத்து போராட்டங்களுக்கும் முடிவு வந்துவிட்டது. இனிமேல் தான் உங்களுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பார்க்க போகிறீர்கள். தைரியமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.